அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேய் சண்முகம், என்னாச்சு? வைஜெயந்தி தூக்கியிருப்பாங்கன்னு தானே நம்ம சந்தேகப்பட்டு போய் வைஜெயந்தியை பார்த்தோம். ஆனால் வைஜெயந்தியும் நான் தான் தூக்குனேன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் நீ அவங்க தூக்கலேன்னு சொல்கிறியேடா, அப்போ யார் தான் கனியை தூக்கியிருப்பா? ஏன்டா நீ எப்போவுமே அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்ட, ஆனால் இப்போ வைஜெயந்தி மேடத்தை நம்பாமல் வந்திருக்கியே, என்ன காரணம்னு கேட்குறாங்க பரணி. லே கண்டிப்பாக அந்த அம்மா தூக்கலைங்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியம்மா, ஐயோ என்னது வைஜெயந்தி தானே தூக்கியிருக்கேன்னு சொல்லும்போது அவளை நம்பாம அப்போ யார் சந்தேகப்பட்டிருக்கான்னு தெரியலையே. வைஜெயந்தியை போய் பார்த்துருக்கான். வைஜெயந்தி நான் தான் தூக்குனேன்னு சொல்லியிருக்கா. அப்படி இருக்கும்போது அவன் தூக்கியிருக்க வாய்ப்பே இல்லைன்னு வேற இந்த சண்முக பையன் உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறானே, அப்போ இவன் யார் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியலையே, இதை நல்லா ஒத்து கேட்கணும் அப்படின்னு பாண்டியம்மா அமைதியாக காது கொடுத்துக்கிட்டு அப்படியே திரு திருன்னு முழிச்சு கேட்டுட்டு இருக்காங்க. ஏண்டி பரணி, அவள் போலீஸ்கார புத்தியை தான் காட்டியிருக்கா பாரு, நம்ம கனியை தூக்கியிருக்கான்னு அவளே சொல்லும்போது அவளை நம்பாம வேற யாரடா தூக்கியிருப்பான்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. இங்கே பார் பெரியாத்தா, நீ கொஞ்சம் பேசாமல் அமைதியாரு, யார் தூக்கியிருப்பான்னு எனக்கு தெரியுங்கிறாங்க சண்முகம். இது கேட்டதும் மறுபடியும் பாண்டியம்மாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்னல சண்முகம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற, பிள்ளைய தூக்குனவளே தூக்குனேன்னு சொல்றா, ஆனால் நீ நம்பாமல் இருக்கிறீன்னா என்னடா அர்த்தம்? இப்போ உன்னோட சந்தேகம் சரியா இருந்தா நான் சொன்ன மாதிரி அந்த கனிப்புள்ள யார் கூடயாவது ஓடித்தான் போயிருக்கணுங்கிறாங்க பாண்டியம்மா. இது கேட்டதும் மறுபடியும் அப்படியே வைகுண்டத்துக்கும் வீராவுக்கும் எல்லாத்துக்கும் கோபம் வருது. அப்போ பரணி, ஏய் பெரியாத்தா கொஞ்சம் பேசாமல் அமைதியாக வாயை முடிக்கிட்டே இருக்க முடியாதா? எதுக்கு இப்படி தேவையில்லாமல் பேச்சு பேசிகிட்டு இருக்க? இங்கே பாரு, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனேன் உன் பல்ல நானே உடச்சிடுவேங்கிறாங்க. அப்போ தான் ரத்னா, வைகுண்டம் இவங்க எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இந்த பெரியாத்தா நேற்றுலேருந்து இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்குதுங்கிறாங்க. இது கேட்டதும் சண்முகத்துக்கு அப்படியே சுருன்னு கோவம் வருது. ஆனால் அமைதியாக அடக்கிக்கிட்டு என்ன சொன்னிச்சு பெரியாத்தான்னு கேட்குறாங்க. நம்ம கனியை யார் கூடயோ ஓடி போயிருப்பானே பேர் வச்சுக்கிட்டு இருக்குதுங்கிறாங்க வீரா. இதை கேட்டதும் சண்முகம், ஏ பெரியாத்தா, ஏன் தங்கச்சியை நான் அப்படி வளர்த்தல, அதை நீ முதல்ல தெரிஞ்சுக்கோங்கிறாங்க. அது இல்லை இல்லை சண்முகம், இந்த வயசு அப்படி வயசு, அதான் நான் சொன்னேன். சரி, நீங்கள் எல்லாருமே அவன் மேலே கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சுருக்கீங்க, நான் என்ன செய்யட்டும், என்னமோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேங்கிறாங்க. உன்னோட வயசுக்கு தகுந்த பேச்சு பேசு பெரியாத்தா, இதுக்கப்புறமா நீ ஏதாவது பேசுன அப்படியே கரண்டியை காய்ச்சி எடுத்துக்கிட்டு வந்து நாக்கில் வரைஞ்சு விட்டுருவேன் பார்த்துக்கோங்கிறாங்க எஸ்கே. டேய் சண்முகம், என்னடா நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க, இப்போ கனி எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சே ஆகணும். பாவம் கனிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, இவ்வளோ இருட்டாயிடுச்சே, இதுக்கப்புறமும் கனி ரொம்பவே பயந்துக்குவான்னு பரணி சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சண்முகம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சூடாமணி ஃபோட்டோவுக்கு முன்னாடி போய் நின்று அழுதுட்டு இருக்காங்க. அம்மா கனி எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீ தான் எப்படியாவது கனியை காப்பாற்றணும், அவளை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு வழிகாட்டணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உலகத்தில் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன், கனி யார் கூடயோ ஓடி போயிட்டான்னு நான் சொன்னேன், ஆனால் நீங்கள் யாரும் நம்புற மாதிரி தெரியல. சரி என்னமோ பண்ணுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேங்கிறாங்க. இதை பார் பெரியாத்தா, நீ நேற்றுலேருந்து இதையாக தான் சொல்லிட்டு இருக்க, எங்கள் எனக்கு கோவம் வந்தது அருவாள் எடுத்துகிட்டு வந்து தலையை சீவி போடுவான் பார்த்துக்கோங்கிறாங்க வைகுண்டம். என் தம்பி சவுந்தரம் தான் என்னை வீட்டை விட்டு வெளியே முடுக்கிட்டான்னு சொல்லி நான் இங்கே வந்து இருந்தேன். ஆனால் இங்கே என்னடான்னு பார்த்தா நீங்கள் இருக்கிற பிரச்சனையில் என்ன அடிக்கிறேன் உடைக்கிறேன்னு சொல்கிறேங்க. சரி இதுக்கப்புறமும் நான் இங்கே இருந்தால் சரியாக இருக்காது, நான் இங்கேருந்து கிளம்புறேன்ப்பா, அந்த கனி நான் சொன்ன மாதிரி தான் செஞ்சிருப்பா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் பாண்டியம்மா யோசிக்கிறாங்க.
இதுதான் நம்மளுக்கு நல்ல சான்ஸு, இங்கேருந்து கிளம்பிட்டா அதுக்கப்புறம் நம்மளை யாரும் சந்தேகப்பட மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு பொட்டி படுக்கை எடுத்துக்கிட்டு கிளம்புது. அந்த நேரம் பார்த்து சந்தேகம் இன்னும் வளருது.
சண்முகத்தோட
இதை பாரு பெரியாத்தா, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போகிறக்காகாது, இந்த நேரத்தில் நான் உன்னை அனுப்புறதா இல்லைன்னு சொல்லிடுறாங்க சண்முகம். ஐயோ என்னது சண்முக பையன் இப்படி சொல்லிட்டானே, இவனுக்கு ஒருவேளை நம்ம மேலே சந்தேகம் வந்திருக்கா? இருக்காது இருக்காது, நம்ம மேலே சந்தேகப்படுற அளவுக்கு தான் யாருக்கும் எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி நம்மள மேலே சந்தேகப்படுவான்? கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தனக்கு தானே சமாதானம் பண்ணிக்கிறாங்க பாண்டியம்மா. இல்லை சண்முகம், அந்த பெரியாத்தா தான் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கால, போய் தொலையிட்டு விடு. வீட்டில் இருந்தால் அவசரம் முடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று பேசி டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கா, தொலையிட்டம் சனியை விட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சண்முகம், இல்லைப்பா எல்லா அவசியமும் பெரியாத்தாவுக்கு தான் தெரியும், பெரியாத்தா கிட்ட தான் எல்லா நுணுக்கமும் இருக்குங்கிறாங்க சண்முகம். இது கேட்டதும் பாண்டியம்மாவுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. டே சண்முகம், நீ என்னடா சொல்கிற அப்படின்னு பரணி வந்து கேட்குறாங்க. ஆமாலே பரணி, பெரியத்தாளுக்கு தெரியாம கனி எங்கேயும் போயிருக்க மாட்டா. ஏய் சண்முகம் என்ன சொல்கிற? கனி போனதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் எங்கேயோ கொண்டு போய் விட்ட மாதிரியெல்லாம் நீ என் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்க. ஐயோ, எல்லாம் அந்த வைஜெயந்தி தான் காரணமாக இருக்கும், என்னை வலை இப்படி தேவையில்லாமல் சந்தேகப்படாத, எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, காணாமல் போனதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சண்முகத்துக்கிட்ட நம்ப வச்சிட்டு இருக்காங்க.
கனி
சண்முகம் அதை நம்புற மாதிரி தெரியல. அங்கே இருந்த ரத்னா வீரா இவங்க எல்லாருமே இந்த பெரியாத்தாளுக்கும் அதுக்கு சம்மந்தம் இருக்குன்னு நீ சந்தேகப்படுறியானுங்கிறாங்க. ஆமால எனக்கு சந்தேகமாக தான் இருக்குதுங்கிறாங்க சண்முகம். அப்போ தான் எசிக்கி சொல்கிறாங்க, ஆமாண்ணே இந்த பெரியாத்தா அந்த முக்கில் நின்று யாருக்கிட்டையோ பேசிகிட்டு இருந்தது, முத்துப்பாண்டி மாமா வரும்போது யாருக்கிட்டையோ ஏதோ பேசி ஏதோ வாங்கின மாதிரி இருந்ததுங்கிறாங்க.
பெரியார்
தான் என்னோட சந்தேகம் பொய்யாகாது, ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லிடு, உன்னையை தவிர கனி எங்கேயும் போயிருக்க மாட்டா, உனக்கு தெரியும், அவள் என் கூட ஊட்டிக்கு வரேன்னு சொல்லும்போது காரியத்தையும் கெடுத்துருவா போல இருக்குதே, ஒழுங்கு மரியாதையா நீ பள்ளிக்கூடம் போ பள்ளிக்கூடம் போன்னு சொல்லும்போதே எனக்கு சந்தேகமாக இருந்தது.
எல்லா
அப்பவும் கனி சொன்னா, அண்ணே நான் உன் கூட ஊட்டிக்கு வரேன், அம்மா சொல்லுச்சு சொல்லுச்சுன்னு சொன்னால, ஆனால் நீங்கள் யாரும் என்கிட்ட சொல்லலை, கனி ஒரு வளமை என்கிட்ட சொன்னா, அவள் போகும்போதே கால் தட்டிட்டுது, அப்போவே எனக்கு சந்தேகமாக தான் இருந்தது. ஆனாலும் இந்த வீட்டுக்குள்ளே எங்கள் அப்பா சொன்ன மாதிரி உன்னை உள்ளே சேர்த்திருக்க கூடாது, பரிதாபப்பட்டு உன்னை வீட்டுக்குள்ளே சேர்த்துனதுக்கு நீ எனக்கே பெரிய ஆப்பு வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது, ஒழுங்கு மரியாதையே சொல்லு, இதே இடத்துல உன் தம்பியாக இருந்திருந்தா இந்நேரம் கழுத்தை சீவி திருகி போட்டிருப்பேன், மரியாதையா என்ன நடந்ததுங்கிற சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி குறவலை பிடிக்க வராங்க. அப்போ பாண்டியம்மா கையில் வச்சிருந்த பேக்கை கீழே போட்டுட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஜிப்பை நல்லா போடல போல இருக்கு. அந்த ஜிப்பு கழண்டதும் பணம் வந்து அப்படியே வெளியில தெரிச்சு விழுந்துடுது. இதையெல்லாம் பார்த்து எசைக்கு, அடக்கடவுளே என்னது பெரியாத்தா பையில இத்தனை பணம், வெறும் கையோட தானே வந்தது பெரியாத்தா, நாள் அத்தை தானே துணியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தது, அப்புறம் வெடிக்கிறதுக்குள்ள எப்படி இத்தனை பணம் வந்தது பெரியாத்தா பையிலைங்கிறாங்க.
அடுத்த
அதுதான் நான் சொன்னேன்ல, பணத்துக்கு ஆசைப்பட்டு என் கனியை என்னமோ பண்ணியிருக்கா இந்த பெரியாத்தா, ஒழுங்கு மரியாதையாக சொல்லிடு. அப்போவே எங்கள் அம்மா விஷயத்தில் நாங்கள் உன்னை நம்பி ஏமாந்தோம், எங்கள் அம்மா 20 வருஷமாக உன்னால் ஜெயில் தண்டனை அனுபவிச்சா அப்படின்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்கும்போது வைகுண்டம் கோவத்தில் கொந்தளிச்சுக்கிட்ட வந்து அப்படியே அருவாளை தூக்கிட்டு வந்து பாண்டியம்மா கழுத்தில் வச்சு பேசுகிறாங்க. இதை பாருல பெரியாத்தா, உன்னால் எங்கள் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் போதும், இப்போ எங்கள் கனிக்கு மட்டும் ஏதாவது ஒன்று நடந்தது உன்னை துண்டு துண்டமாக வெட்டி போட்டுருவ, ஒழுங்கு மரியாதையை இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு வைகுண்டம் ஆக்ரோஷமாக கோவத்தில் அருவாளும் கையுமா நிற்கிறத பார்த்த பாண்டியம்மா, சண்முகம் என்னது உங்கள் குடும்பத்துக்கு பைத்தியம் முடிச்சு போச்சா, என்ன எதுக்குல இப்படி சந்தேகப்படுறீங்க?
ப்ளீஸ் அந்த கனி
புள்ள எங்கே போனாலோ யார் கூட போனாலோ எங்கே தொலைஞ்சாலோ எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு என்ன கேட்குறீங்களே, நான் என்னமோ இந்த 2 நாளாக இந்த வீட்டில் வந்து இருந்ததுக்கு என் மேலே சந்தேகப்படலாமா, எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சண்முகத்தோட சந்தேகம் இன்னும் வலுவாகுது. இதை பார் பெரியாத்தா, நான் மரியாதையாக கேட்டுட்டு இருக்கும்போதே உண்மையை சொல்லிடு, இல்லை கோவத்தில் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தான் பாண்டியம்மாவோட ஃபோன் அடிக்குது. அரசியல்வாதி வீட்டில் அரசியல்வாதி பொண்டாட்டி கனிக்கிட்ட போய் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார், ஒழுங்கு மரியாதையாக நான் கொடுக்குற புடவையும் நகையும் போட்டுக்கிட்டு வந்து என் புருஷன் பக்கத்தில் உட்காரு, அவன் தாலியை கட்டுவான் கொஞ்ச நேரத்தில், அதுக்கப்புறம் உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவான், நீ போயிடலாம், அது வரைக்கும் பேசாமல் அமைதியாக நாங்கள் சொல்கிறதையெல்லாம் நீ கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது கனி பயப்படுறாங்க. என்னது என் கழுத்தில் தாலி கட்டுவானா? இதை பாருங்க, நான் யாருன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேங்க, நான் சண்முகத்தோட தங்கச்சி, என் அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது உங்கள் யாரையும் சும்மா விடாது, ஒழுங்கு மரியாதையாக என்னை எங்கே இருந்து கூட்டிகிட்டு வந்தீங்களோ அங்கேயே கொண்டு விட்டுருங்க, ஒழுங்கு மரியாதையாக நான் சொல்கிறத கேளுங்கன்னு கனி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ அந்த அரசியல்வாதியோட மனைவி கனியை பலார் பலார்னு அரைகிறாங்க.
அங்கே
என்னடி உன் அண்ணன் பெரிய கொம்பனா, உன் அண்ணன் வந்தால் நாங்கள் பயந்துக்குவோமா? இதை பாருடி, இது ஒரு சடங்கு சம்பிரதாயம் தான், இது முடிஞ்சால் உன்னை நாங்களே அனுப்பிச்சிடுவோம், அது வரைக்கும் பேசாமல் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடிக்கும்போது அப்போது கனி அந்த அம்மாவை முறைச்சி பார்க்குறாங்க. என்னடி அப்படி முறைக்கிற, ஒழுங்கு மரியாதையாக இந்த புடவையை கட்டு அப்படின்னு தானே புடவையை கட்டி விடுறாங்க. புடவையை கட்டின கையோட அப்படியே சூடாமணி வந்து கனி உருவத்தில் இறங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் சூடாமணி அப்படி நிமிர்ந்து நிற்கும் போது அந்த வாதியோட பொண்டாட்டி கனியை பார்த்து ஒரு நிமிஷம் பயந்து பின்வாங்கி நிற்கிறாங்க.
அரசியல்
ஐயோ என்னது, இவ உடம்புல வேற ஏதோ பேய் இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு, ஆனால் இந்த சாமியார் என்னடான்னா இவ தெய்வீக சக்தி உள்ளவ, இவளை கழுத்தில் தாலியை கட்டிட்டா நம்மளுக்கு அதிர்ஷ்டம் கூடுன்னு சொல்கிறாங்க, ஆனால் இவ உடம்புல ஏதோ கெட்ட சக்தி இருக்குது, அது அப்படி பார்க்கும்போது எனக்கு பயமாக இருந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாந்திரிகர் வந்து பார்க்குறாரு, ஆமாம் இந்த பொண்ணு உடம்புல வேற ஏதோ ஒரு சக்தி கூடி இருக்குது, தெய்வ கடாட்சகம் உள்ள பொண்ணுன்னு சொன்னீங்க, ஆனால் பேயெல்லாம் அண்டி இருக்குது, இதை கட்டிட்டு போய் நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க அரசியல்வாதி. அப்போது அந்த சாமியார் சொல்கிறாங்க, இல்லை இல்லை, இந்த பொண்ணோட ஜாதகம் அவ்வளோ ஒரு நல்ல பேசும் ஜாதகம், இந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு பக்கத்தில் நெருங்கவே முடியலையே, எப்படி தாலி கட்டுறதுன்னு கேட்குறாங்க. இது சரிப்பட்டு வராது, நான் உடனே பாண்டியம்மாவை கூப்பிட்டு அவகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அரசியல்வாதியும் அரசியல்வாதி பொண்டாட்டியும் பாண்டியம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. பாண்டியம்மா அந்த நேரம் பார்த்து இங்கே சண்முகத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அப்போ பாண்டியம்மாவை சண்முகம் பார்க்குறாங்க. என்ன பெரியாத்தா உனக்கு தான் ஃபோன் அடிக்குது, யார் ஃபோன் பண்ணியிருக்கா இந்த நேரத்தில், சம்மந்தம் இல்லாமல் யாரும் பண்ண வாய்ப்பு இல்லையே, எடுத்து பேசுங்கிறாங்க. இல்லை சண்முகம் நான் அதை அப்புறம் பேசிக்கிறேங்கிறாங்க. சரி நீ அப்புறம் பேசிக்கோ, அப்போ இப்போ கூட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் பாண்டியம்மா ஃபோனை வாங்கி அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடுறாங்க. ஸ்பீக்கரில் போடும்போது அரசியல்வாதி பேசுகிறாங்க. என்ன பாண்டியம்மா, நீ அனுப்பின பொண்ணுக்கு உடம்புல ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்குது, அதை கிட்ட கூட நெருங்க முடியல, நான் எப்படி தாலியை கட்டிட்டுங்கிறாங்க. அப்படியா சொல்கிற, இதை வரண்டா அப்படின்னு சொல்லி சண்முகம் தூள் பறக்க அரசியல்வாதி பேசின நம்பரை ட்ரேஸ் பண்ணி அந்த இடத்துக்கு போயிருக்காங்க.
அரசியல்
அங்கே போனதும் சண்முகம் வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லி சத்தம் போடவும் சூடாமணியாக மாறி அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் அடித்து சும்சம் பண்ணிட்டு அண்ணன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகத்தோட கையை பிடிச்சு காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க.
அணி
சண்முகம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சண்முகம், வைகுண்டம், பரணி, எசகி எல்லாருமே சேர்ந்து இந்த கட்டி அடித்து வெளுக்கிறாங்க.
ரவுண்ட்.
செம சூப்பராக இருந்துச்சு. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.